யாருப்பா சொன்னது? 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் பிரதமர் மோடியோட செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, ஹரியானால பாஜக ஆட்சியை பிடிக்க மாட்டாங்கன்னு. வாங்க வாங்க வாங்க, நீங்களாம் லைன்ல வாங்க. இப்படி வந்து பாஜகவோட ஆதரவாளர்கள் கெத்தா சொல்ற மாதிரி தான் ஹரியானா தேர்தல் முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜம்மு காஷ்மீர்லையும் ஹரியானாலையும் எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கான ரிசல்ட்ஸ் தாங்க இன்னைக்கு வந்திருக்கு. இதுல வந்து ஜம்மு காஷ்மீர்ல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தான் முடிவுகள் வந்திருக்கு. எல்லாரும் என்ன நினைச்சோம், ஜம்முல bjp வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, காஷ்மீர் பகுதியில் வந்து அந்த அளவுக்கு வந்து bjp ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதே மாதிரி தான் தேர்தல் முடிவுகளும் வந்திருக்கு. ஆனா ஹரியானாவோட தேர்தல் முடிவுகள் தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் உட்பட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸா வந்திருக்குங்க. ஏன்னா ஹரியானா தேர்தல் முடிவுகளை பத்தி கருத்து கணிப்பு முடிவுகளெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹரியானால கண்டிப்பா bjp ஆட்சியை பிடிக்கவே முடியாது, 2 தடவை அவங்க தான் தொடர்ந்து ஆட்சியில வந்து இருக்காங்க, இதனால ஹரியானால எதிர்ப்பலை அப்படின்றது அதிகமா வந்து இருக்கு. இவ்வளோ எதிர்ப்பலைகள் வந்து இருக்கிறனால கண்டிப்பா கன்ஃபார்மா காங்கிரஸ் தான் வின் பண்ணுவாங்கன்னு எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் அடிச்சு வந்து சொன்னாங்க. இதை வந்து கேட்டவொடனே சரி உண்மையிலே இப்படிதான் இருக்கும் போலன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி இந்த ஒரு தேர்தல் முடிவுகள் வந்து ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து லீடிங்ல இருந்தாங்க. இதை வச்சே நியூஸ் போட ஆரம்பிச்சாங்க. சொன்ன மாதிரியே வந்து காங்கிரஸ் தான் லீடிங்ல இருக்காங்க, இவங்க தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அப்படியே பாஜக லீடிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஹரியானால வந்து பாஜக எவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 48 சீட்ஸை வந்து வின் பண்ணி மூணாவது முறை ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்கங்க. இதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக வந்து மாறிடுச்சு. ஏன்னா கருத்து கணிப்பு முடிவுல ஒரு மாதிரி வந்துச்சு. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்குற மாதிரி பாஜக நாங்கள் தான் ஹரியானால ஆட்சியை பிடிப்போம்னு இந்த ஒரு சாதனையை பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு பாஜக ஹரியானால வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாஜக ஹரியானால பண்ண கிரவுண்ட் ஒர்க் தாங்க வந்து காரணம். ஏன்னா பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹரியானாவோட சீஃப் மினிஸ்டரா மனோகர்லால் கட்டார் தான் வந்திருந்தாரு. ஆனா அவரை வந்து சீஃப் மினிஸ்டர் பொறுப்புல இருந்து தூக்கி நயாப் சிங் சைனியை வந்து சீஃப் மினிஸ்டரா வந்து போட்டாங்க. இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான எம்எல்ஏஸை வந்து மாத்துனாங்க. ஸோ இந்த ஒரு மூவ் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்துருந்துச்சு. இது மட்டும் இல்லாம பாஜக பொறுத்த வரைக்கும் ஹரியானால என்ன நிலவரம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அரசியல் வந்து பண்ணியிருக்காங்கங்க. ஏன்னா ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் அங்க உள்ள ஜாட்ஸ் கம்யூனிட்டி மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக வந்திருந்தாங்க. அந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட 25% வந்து இருந்தாங்க. இவங்க முழுக்க முழுக்க காங்கிரஸ்க்கு ஆதரவாக வந்திருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட bjp என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜாட்ஸ் மக்களை மட்டும் விட்டுட்டு மற்ற கம்யூனிட்டி மக்கள் எல்லாத்தையுமே இவங்க பக்கம் வந்து திருப்பிட்டாங்கங்க. அப்படியே இவங்களுக்கு ஆதரவாக வந்து மாற்றி இதனால தான் வந்து ஹரியானால இவங்க வின் பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு தான் பாஜகவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் சொன்ன விஷயங்கள் வந்து ஹரியானா தேர்தலில் பாஜக வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து ஆயிப்போச்சு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், ஏன்னா பிஜேபிக்கு ஓட்டு போட்டு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா எங்கனால நிம்மதியா இருக்க முடியல. முதல்லாம் வந்து காசு கொடுத்தா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிட்டு இருந்துச்சு, எல்லாமே கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அது மாதிரி எதுவுமே பண்ண முடியலன்னு இது மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயமே காங்கிரஸ்க்கு நெகட்டிவா வந்து மாறிடுச்சுங்க. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்ப நம்ம பாஜகவுக்கு ஓட்டு போடுறதா சரியா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பாஜகவுக்கு ஓட்டு வந்து போட்டுட்டாங்க. இதனாலதான் வந்து ஹரியானால பாஜக ஈஸியா வின் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஹரியானால மொத்தம் 90 சீட்ஸ் வந்து இருக்கு. இதில் 46 சீட்ஸ் வின் பண்ணாலே பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். ஆனா இப்ப 48 சீட்ஸ் வின் பண்ணி ஒரு சூப்பரான வெற்றியை பாஜக வந்து ஹரியானால வந்து அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பாஜக வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாங்க, 2024 தேர்தலில் ஒரு சின்ன சறுக்களை சந்திச்சாலும் அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல கெத்து காமிச்சிட்டாங்கன்னு எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல காங்கிரஸ் நிலைமையை பார்க்கும்போது தாங்க பரிதாபமா இருக்கு. ஏன்னா கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வந்து பார்த்துட்டு காங்கிரஸ் தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசாசியா இருந்திருப்பாங்க. ஆனா கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படியே வந்து சுக்குநூறு ஆக்குற மாதிரி பாஜக வந்து வின் பண்ணிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா ஹரியானால வந்து பாஜக ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே மூணாவது முறையா ஆட்சியை பிடிச்சதே இல்லை. ஆனா இந்த ஒரு விஷயத்த பாஜக வந்து பண்ணி காமிச்சிருக்காங்க. தொடர்ந்து மூணாவது முறையா வந்து ஆட்சியை பிடிச்சு பாஜக ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. உண்மையில இந்த ஒரு வெற்றிக்கு காங்கிரஸோட மெத்தனம் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஏன்னா 2024 தேர்தலில் பாஜக பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்காம விட்டதுனால ரொம்ப வந்து காங்கிரஸ் வந்து பாஜக விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாங்க. பாத்தீங்களா, என்னமோ சொன்னீங்க, தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பீங்க ஆட்சியை பிடிப்பீங்கன்னு, பாத்தீங்களா இப்போ கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் ஆட்சியை பிடிக்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு, இதனாலதான் ஓவரா பேசக்கூடாதுன்னு காங்கிரஸ் வந்து பாஜகவை ரொம்ப விமர்சனமா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து ரொம்ப மெத்தனமா இருந்துட்டாங்கங்க. இந்த ஒரு மெத்தன போக்குனாலதான் காங்கிரஸ்னால ஹரியானால வின் பண்ண முடியாம வந்து போயிருச்சு. இதுக்கப்புறமாவது காங்கிரஸ் வந்து இனிமேல் நடக்கிற விஷயங்களை சீரியஸா எடுத்து அடுத்தடுத்த தேர்தலில் ஒர்க் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து பாஜகவுக்கும் காங்கிரஸ்க்கும் உள்ள வித்தியாசமா வந்திருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இதை வச்சே காங்கிரஸ் வந்து அரசியல் பண்ண ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க வந்து கோட்டை விட்டுறாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துல தோல்வி அடையிறாங்களோ அதை வந்து ப்ளஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் களப்பணிகள் என்ன பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக வந்து பண்ணி எல்லா இடத்துலையுமே வெற்றி அடைஞ்சிட்டு போயிடுறாங்க. இதே ஒரு விஷயத்தை தான் பாஜக வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் பண்ணாங்க, பல இடத்துலையும் வந்து பண்ணாங்க. இப்போ இதை தான் திரும்ப ஹரியானாலையும் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமாவது காங்கிரஸோட அரசியல் பணிகள் நல்லா இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.